அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வனுஸல்லி வனுஸல்லிம் அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபயகூலு Allah சுப்ஹானஹு வ தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வ அன் தஸத்தகு கைருல் லக்கும். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபியுனா Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஃலலுஸ் ஸதகா ஸதகத்துன் ஃபீ Ramadan. அன்பார்ந்த நேயர்களே, சகோதர சகோதரிகளே, Allah வின் கிருபையினால் மீண்டும் Ramadan ஐ அடைந்து முதல் இரண்டு பகுதிகளை அமல் இபாதத்துகளோடு வழி அனுப்பிவிட்டு மூன்றாவது பகுதியில் இருக்கிறோம். அன்பானவர்களே, Ramadan எப்படி இபாதத்தை வலியுறுத்துகிறதோ, Ramadan எப்படி குர்ஆன் திலாவத்தை வலியுறுத்துகிறதோ, Ramadan எப்படி துஆ இஸ்திக்ஃபார்களை வலியுறுத்துகிறதோ, Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இபாதத்துகளோடு இணைத்து மேற்கொண்ட மிக முக்கியமான ஒரு அமல் தான் சதகா, தான தர்மம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குர்ஆன் திலாவத்தை பற்றி சஹாபாக்கள் சொல்கின்ற பொழுது வர்ணிக்கின்ற வார்த்தை தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த Ramadan உடைய குர்ஆன் திலாவத் எப்படி இருந்ததென்றால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு குர்ஆனை ஒருவர் ஓத மற்றவர் கேட்க, இவர்கள் ஓத அவர்கள் கேட்க பரிமாறிக்கொள்வார்கள். அதே போன்று அந்த சம்பவத்தோடு இணைத்து வருகின்ற ஒரு வர்ணனை தான், கான Rasoolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வதன் நாஸ் வகான அஜ்வத மா யகூனு ஃபீ Ramadan ஹீன யல்காஹு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம். பாருங்கள் இந்த வார்த்தையை, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி அவர்களை சந்திப்பது குர்ஆன் திலாவத், குர்ஆனுடைய தொடர்புக்கு. அந்த குர்ஆனுடைய தொடர்புக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகை தரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருங்கொடையாளியாக இருப்பார்கள், வாரி வழங்கும் வள்ளலாக இருப்பார்கள். அஜ்வத், ஜாவித் என்ன என்ற வார்த்தை பாவிப்பது கொடையாளிக்கு பொதுவாக. அஜ்வத் என்றால் கொடை தன்மையிலே உச்சகட்டம், மிக சிறந்த உயர்ந்த தயால குணமுள்ளவர்களாக இருப்பார்கள். அதே ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை கர்ரீஹில் முர்சலா, வீசும் காற்று போன்று. காற்றை உதாரணமாக சொல்லப்பட்டிருக்கிறது. காற்று எல்லோருக்கும் கிடைக்கும். காற்று கண்ணியமானவர்களே, அது காற்று, காற்றிடம் கஞ்சத்தனம் கிடையாது. காற்று சூறாவளி ஆபத்தானது, ஆனால் இந்த காற்று தென்றல் காற்று போன்று எல்லோருக்கும் சுகம் கிடைக்கும். வியர்வையிலிருந்து அந்த காற்று பாதுகாக்கும், உஷ்ணத்திலிருந்து அந்த காற்று தடுக்கும். அதே போன்று உடலுக்கு ஒரு சுகத்தை கொடுக்கும், உடலுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும், சிந்தனைக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கும். எனவே காற்று போன்று தாராளமாக வேகமாக எல்லா இடங்களுக்கும் காற்று எல்லா இடங்களுக்கும் நுழையும் அல்லவா? அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதக்கா எல்லோரையும் தொடும், எல்லோருக்கும் கிடைக்கும். எனவே Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகப்பெரிய ஒரு சதக்கா கொடுக்கக்கூடிய ஒரு கொடை வள்ளலாக இருந்தார்கள். கோடீஸ்வரரா, லட்சாதிபதியா? இல்லை. ஒரு நாள் சாப்பிட்டால் மறுநாள் பசி. தேர்ந்தெடுத்த வாழ்க்கையும் அப்படித்தான். யா Allah, ஒரு நாள் சாப்பிட்டு உனக்கு நன்றி செலுத்தும் வாழ்க்கை, ஒரு நாள் உன்னுடைய சோதனைகளை பொறுமை செய்து சபிருடைய வாழ்க்கையையும் நான் உன்னிடம் தேர்ந்தெடுக்கிறேன். எனவே அந்த Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஇல Rasoolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷையன் கத்து ஃபமனஅ, யார் என்ன உதவி தேடினாலும் என்ன வேண்டிக் கொண்டாலும் இயலாது தரமாட்டேன் என்று மறுக்க மாட்டார்கள். ஒருவர் கேட்டு வருகிறார், கொடுப்பதற்கு தீனாரோ திருகமோ சிறிய நாணயங்கள் ஊக்கியாக்களோ ஏதும் கிடையாது, ஒரு ஈத்தப்பழமாவது கிடையாது. ஒரு ஈத்தம்பழம் இருந்தாலும் அதை கொடுத்து விடுவார்கள், ஒரு ரொட்டி துண்டு இருந்தாலும் கொடுத்து விடுவார்கள். ஒன்றுமே இல்லை, அணிந்திருந்த ஆடையோடு இருந்தார்கள். மேலங்கியை கழட்டி கொடுத்து விட்டு வேஷ்டியோடு, அவுரத் விளங்கவில்லை, மேல் வெறுமேனியோடு வீடு போனார்கள். உடுத்திருந்த ஆடையை கழட்டி கொடுக்கின்ற அளவு கொடையாளி. அன்பானவர்களே, சதக்காவுடைய சிறப்புகளை பற்றி பேசும்பொழுது ஏராளமான குர்ஆன் வசனங்கள் குர்ஆனில் இருக்கின்றன. என்றாலும் எல்லாவற்றையும் சுட்டிக்காட்ட இந்த இடம் இந்த நேரம் இடம் கொடுக்காது. என்றாலும் வஅன் தஸத்தகு கைருல் லக்கும் என்ற ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு விவரிக்கிறேன். நீங்கள் சதக்கா கொடுப்பது உங்களுக்கு நலவாக அமையும், உங்களுக்கு அது சிறப்பாக அமையும், நன்மையாக அமையும். சதக்கா உங்களுக்கு நல்லது. இதுதான் அந்த ஆயத்துடைய சாராம்சம். எனவே கண்ணியமானவர்களே, சதக்காவை Allah சொல்லுகின்ற பொழுது சதக்காவுக்கு Allah 700 மடங்குகள் பெருக்கி தருவதாக வாக்களித்திருக்கிறார். நாம் ஒரு ரூபாய் 700 ரூபாய், ஒரு ரியால் 700 ரியால், ஒரு டாலர் 700 டாலர், ஒரு பவுன் 700 பவுன். கண்ணியமானவர்களே, ஒரு கிலோ 700 கிலோ, ஒரு ஈத்தம்பழம் 700 ஈத்தம்பழம். எனவே 700 மடங்காக Allah பெருக்கி தருவதாக இருந்தால் Allah எவ்வளவு பரோபகாரி, எவ்வளவு Allah ஷக்கூர், நன்றி மனப்பான்மை உள்ளவன் என்பதை பார்த்துக் கொள்ளலாம். அன்பானவர்களே, அதுவும் சதக்காக்களிலே பல சந்தர்ப்பங்களுக்கு ஏற்றவாறு சதக்காவுடைய தராதரம் வித்தியாசப்படும். Ramadan மிக முக்கியமான அமல் இபாதத்துக்குரிய அஹ்லாக்குக்குரிய ஷஹ்ருல் முஆசாத், உதவி ஒத்தாசை புரிகின்ற மாதம். அதிலே கொடுக்கின்ற சதக்கா மிக உன்னதமானது. அஃதலு சதக்கா சதக்கத்துன் ஃபீ Ramadan, சதக்கா Ramadan இல் கொடுக்கின்ற சதக்கா சிறந்த சதக்கா என்ற ஹதீஸை நான் முன்வைத்தேன். இந்த இரண்டு குர்ஆன் வசனங்கள் இந்த ஹதீஸை வைத்து சில விடயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்பானவர்களே, ஏழைகள், அனாதைகள், விதவைகள் என்று பொருளாதார நெருக்கடியில் வாழக்கூடிய மிஸ்கீன்கள், ஃபுக்கராக்கள் என்று பலதரப்பட்ட மக்கள் வாழ்கிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள். மஸ்ஜிதிலே இஃப்தாருக்கு கொடுக்கின்ற கஞ்சை அரைவாசியை இஃப்தாருக்கு பயன்படுத்திவிட்டு சஹருக்கு அரைவாசி வைத்து அந்த கஞ்சியிலே சஹர் செய்யக்கூடிய குடும்பங்கள் இல்லாமல் இல்லை. பிஸ்கட்டும் பிளேண்டியும் இஃப்தார் செய்யக்கூடிய குடும்பங்கள் இல்லாமல் இல்லை. ஈத்தம்பழமும் தண்ணீரும் இஃப்தார் செய்யக்கூடிய குடும்பங்கள் இல்லாமல் இல்லை. பிள்ளைகளுக்கு இருக்கின்ற உணவை கொடுத்துவிட்டு பெற்றோர்கள் பட்டினி நோன்பு பிடிக்கின்ற குடும்பங்கள் இல்லாமல் இல்லை. சுற்று வட்டாரத்தில் இருப்பார்கள், நம்முடைய உறவுகளில் இருப்பார்கள். இத்ஆமு தஆம், உணவளிப்பது, உணவளிப்பது சொர்க்கவாதிகளின் தன்மை. வைத்துஇமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீன வ யதீம வ அசீரா.
மிஸ்கீனுக்கு, அனாதைக்கு, அதே போன்று சிறை கைதிகளுக்கு அவர்கள் Allah வுடைய திருப்தியை நாடி உணவளிப்பார்கள், அவருடைய பசியை போக்குவார்கள். அதே போன்று கியாமத்து நாளை பொய்ப்பிக்கக்கூடியவனுடைய தன்மை Allah சொல்லும் பொழுது அரைத்தல்லதி சூறாவிலே அரைத்தல்லதி பித்தீன், கியாமத் நாளை அந்த கூலி கொடுக்கப்படும் நாளை பொய்ப்பிக்கக்கூடியவனை நீங்கள் பார்த்தீர்களா என்று சொல்லி அந்த தன்மையிலே சொல்லும் பொழுது Allah சொல்கிறான், வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன், மிஸ்கீன்களுக்கு உணவளிப்பது சதக்கா தான தர்மங்களை தூண்ட மாட்டான். தான் தூண்டுகோல் ஏற்பட்டு தான் செய்யவும் மாட்டான், மற்றவர்களை தூண்டவும் மாட்டான். கேட்கப்படும் சக்கர் என்ற நரகத்திலே நரகவாசிகள் பேசிக்கொள்வார்கள், சக்கர் என்ற நரகத்துக்குள் உங்களை நுழைவித்த காரணம் எது, என்ன செயல்? அதில் சொல்லும் பொழுது அவர்கள் சொல்கின்ற காரணம் தான் லம் நகு மினல் முஸல்லீன். இந்த சக்கர் என்ற நரகத்துக்கு நாங்கள் வர காரணம் நாங்கள் தொழுகையில் பேணுதல் இல்லை, நாங்கள் தொழவில்லை, தொழுகையாளிகளாக இருக்கவில்லை, இபாதத். அடுத்து என்ன சொல்கிறார்கள்? தொழுகைக்கு பிறகு எதை சொல்கிறார்கள்? வலம் நகு நுத்தைமுல் மிஸ்கீன், மிஸ்கீன்களுக்கு உணவளிக்கவில்லை, கொடுக்கவில்லை, செலவழிக்கவில்லை. அன்பானவர்களே, காரூன் போன்ற செயல். காரூனுக்கு சொல்லப்பட்டது பொருளாதார வளம் மிக்க கோடீஸ்வரன் செலவழி, அஹ்சின் கமா அஹ்சன் Allah இலைக், உனக்கு Allah வாரி வழங்கியது போன்று, பொருளாதார வளத்தை தந்தது போன்று நீ மக்களுக்கு, ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு, விதவைகளுக்கு, வருமானம் குறைந்தவர்களுக்கு, வறுமை கோட்டில் வாழக்கூடியவர்களுக்கு வாரி வழங்கு, சதக்கா கொடு, உன்னுடைய கடமையான பொருளாதார கடமை நிறைவேற்று. அவன் பெருமை அடித்தான், கஞ்சத்தனமாக நடந்து கொண்டான், பூமிக்குள் சுழி வாங்கப்பட்டான். அன்பானவர்களே, நேர்மாற்றமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செலவழியுங்கள் என்றார்கள், கொண்டு வந்து கொட்டினார்கள். எவ்வளவு கொண்டு வந்தீர்கள் அபூபக்கரே Allah வுடைய பாதையில் செலவழிக்க, சதக்காவாக தர்மமாக எவ்வளவு கொண்டு வந்தீர்கள்? பொருளாதாரத்தை முழுக்க கொண்டு வந்தேன், முழு பொருளாதாரத்தையும் கொடுத்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கஷ்டமான காலங்களிலே மக்களுக்கு சதக்காவிலே முன்னணி வகித்தார்கள், முன்னிலை வகித்தார்கள். எந்த சதக்காவுடைய தான தர்மங்களுடைய தேவை வரும் பொழுதும் ஓடி வந்து மனமுவந்து தாராளமாக செலவழித்தார்கள். என்ன ஒரு தடவை சொல்லுகிறார்கள், கஷ்டமான ஜெய்ஷுல் உஸ்ரான்னு சொல்லி அந்த சிரமமான காலத்தில் வெளியாகிய அந்த படைக்கு செலவழிக்கும் பொழுது அந்த பிரபலியமான நிகழ்வு இருக்கிறது. கிட்டத்தட்ட 500 அல்லது 700 குதிரைகள் ஒட்டகங்கள் தளபாடங்களோடு அதனுடைய பிரயாண பொதிகளோடு கொடுத்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இதற்கு பின்னால் எந்த தவறு குற்றம் செய்தாலும் அவர்களுக்கு பாவம் எழுதப்படாது என்று நபி அவர்கள் சந்தோஷமாக சான்று பகர்கின்ற அளவுக்கு அவர்கள் பாவம் செய்யவில்லை, தவறு செய்யவில்லை, அந்த அளவு உத்தரவாதம் அளித்தார்கள். அன்பானவர்களே, உம்ராவுக்கு போகிறோம், ஹஜ்ஜுக்கு போகிறோம். அங்கு உஸ்மான் ரலியல்லாஹு வாழ்ந்த மாளிகையை பார்க்கிறோமா? ஆடம்பர வீட்டை பார்க்கிறோமா? இல்லை. அவர்கள் சதக்கா செய்த, அவர்கள் வக்ஃப் செய்த, அவர்கள் மக்களுக்காக வாங்கி வக்ஃப் செய்த, சதக்கா செய்த அந்த வேறு ரோமாவை பார்க்கிறோம், கிணறை பார்க்கிறோம். அவருடைய பேரில் இன்னும் மஸ்ஜித் நபவிக்கு ஏழைகளுக்கு கஷ்டவாளிகளுக்கு வருமானம் வரக்கூடிய சதக்காக்கள் போகக்கூடிய சொத்துக்கள் இருப்பதாக உறுதியான கருத்துக்கள் நமக்கு விவரிக்கின்றன. அன்பானவர்களே, இறுதியாக ஒரு நிகழ்வோடு நம்முடைய உள்ளத்தை தொட வேண்டிய, கண்ணை கலங்க வைக்க வேண்டிய ஒரு நிகழ்வோடு நான் இந்த தலைப்பை முடிவுக்கு கொண்டு வருகிறேன். தாவு மர்லாக்கும் பி சதக்கா, உங்களுடைய சதக்காவை கொண்டு உங்களுடைய நோயாளிகளுக்கு சிகிச்சை பெற்றுக் கொள்ளுங்கள், Allah விடம் நிவாரணையை பெற்றுக் கொள்ளுங்கள், சிகிச்சை செய்யுங்கள். மருந்தும் பாவிப்போம், அதே போன்று என்ன சுன்னத்தான அமைப்பிலே சிகிச்சைகளும் மருந்துகளும் செய்வோம், சதக்காவோடு இணைப்போம். மருந்து குடிப்போம், சதக்கா. ஆப்ரேஷனுக்கு முன்னால் சதக்கா, டாக்டரை சேனல் பண்ண முன்னால் சதக்கா, ஒரு சிரமமா சதக்கா, ஒரு பிரச்சனையா சதக்கா, பலாய் முசீபத்தை இல்லாமலாக்கும், அழகான மௌத்தை தரும், அரிசிக்கு கீழே நிழல் தரும், கபரை குளிரூட்டும். ஹர்ரல் குபூர் துத்திஃபு அன் அஹ்லி இன்ன சதக்கா ல துத்திஃபு அன் அஹ்லி ஹர்ரல் குபூர். கபருடைய உஷ்ணத்தை சதக்கா தணிக்கும். ஏசி ரூம் போன்று, குளிரூட்டப்பட்ட அறை போன்று கபரை மாற்ற வேண்டுமா? சதக்காவுடைய வாசலை திறப்போம். ஒரு நிகழ்வோடு, அதாவது குறுகிய அண்மை காலத்திலே வாழ்ந்த ஒரு ஈஜிப்ட் நாட்டை, எகிப்தைச் சேர்ந்த ஒரு பேராசிரியர் தன்னுடைய டயரியில் எழுதிய ஒரு சம்பவம், தன்னை பற்றி எழுதிய ஒரு சம்பவம். அவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். பாரிய ஆபத்தான கட்டம். லண்டனுக்கு போய் சிகிச்சை செய்து ஸ்கேன் பண்ணி 3 மாதத்துக்கு பின்னால் ஆப்ரேஷன் இருக்கிறது. மிஸ்ருக்கு வருகிறார், தாய் நாட்டுக்கு வருகிறார். 3 மாதங்களுக்கு பின்னால் ஆப்ரேஷனுக்கு போக வேண்டும், மருந்துகளை எடுத்துக்கொண்டு வருகிறார். ஒரு நாள் வீட்டிலிருந்து வெள்ளிக்கிழமை இறைச்சி வாங்க போனவர் மெது மெதுவாகத்தான் நடப்பார். வரும்பொழுது வேகமாக வருகிறார். ஆரோக்கியமான காலத்தில் நடப்பாரே சுறுசுறுப்பாக, அது போன்று வருகிறார். பிள்ளைகள் எல்லாம் சொல்கிறார்கள், தந்தையே வாப்பா, நீங்கள் மெதுவாகத்தான் நடக்க வேண்டும், நீங்கள் நோயாளி அல்லவா? இல்லை, எனக்குள் ஒரு தெம்பு வந்திருக்கிறது, ஒரு உற்சாகம் வந்திருக்கிறது, எனக்கு நோய் குணமாகிவிட்டது என்றார் தந்தை. பிள்ளைகள் கேட்டார்கள், என்ன தந்தை சம்பவம்? இல்லை பிள்ளைகளே, இறைச்சி கடையில் நிற்கின்ற பொழுது இறைச்சி வாங்குவதற்கு ஒரு தாயை பார்த்தேன். ஒரு தாய் ஒரு பையை எடுத்துக்கொண்டு அங்குமிங்கும் கழிவாக ஒதுக்கப்படுகின்ற இறைச்சிகளை, சவ்வு, முள்ளு, கொழுப்புகளை, அதாவது வாடிக்கையாளர்களுக்கு பணம் கொடுத்து பணம் வாங்கி விற்கப்படாமல் ஒதுக்கப்படுகின்ற கழிவுகளை புரக்கி புரக்கி அந்த பையிலை சேர்க்கிறார். அந்த தாயை கண்டவுடன் எனக்கு ஒரு ஹதீஸ் ஞாபகம் வந்தது. உங்களுடைய நோயாளிகளுக்கு சதக்காவை கொண்டு நீங்கள் நிவாரணம் தேடிக்கொள்ளுங்கள், சிகிச்சை செய்யுங்கள் என்று. என்னுடைய நோய்க்கு இந்த ஹதீஸை அமல் செய்து சதக்காவை கொண்டு என்னுடைய நோய்க்கு நான் நிவாரணம் தேட நாடியவனாக அந்த தாயை கூப்பிட்டேன். என்ன தாயே, என்ன விடயம்? இல்லை, எனக்கு 7 குல பிள்ளைகள், நான் விதவை தாய், எனக்கு வசதி இல்லை, இறைச்சி வாங்கி கொடுக்க பணம் இல்லை. இப்படி கழிவாக ஒதுக்கப்படுகின்ற சவ்வு, கொழுப்பு, முள்ளுகளை நான் சேமித்து கொண்டு போய் வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமையாவது என்னுடைய பிள்ளைகள் இறைச்சி சாப்பிட வேண்டும் என்று சமைத்து கொடுக்கிறேன். இந்த தாயுடைய நிகழ்வை கண்டவுடன் இந்த ஹதீஸை அமல் செய்ய ஆசைப்பட்டு இறைச்சி கடைக்காரரிடம் சென்று அவரை அறிமுகப்படுத்தி முற்பணம் செலுத்தி 2-3 மாதங்களுக்கான முற்பணத்தை கொடுத்து அந்த தாய்க்கு தேவையான மாமிசத்தை நீங்கள் நாளாந்தமோ வாராந்தமோ கொடுக்க வேண்டும் என்று முற்பணம் செலுத்தி அந்த தாயை அறிமுகப்படுத்தி விட்டவுடன் அந்த தாய் முழந்தாளில் அமர்ந்து, முட்டுக்காலில் அமர்ந்து எனக்காக துவா செய்தார் Allah விடம், ஆரோக்கியத்துக்காக, சுகத்துக்காக, சுபிட்சத்துக்காக. அந்த தாய் துவா கேட்டு முடித்தவுடன் எனக்குள் ஒரு உத்வேகம், ஒரு தெம்பு ஏற்பட்டது. உறுதியாக நான் நம்புகிறேன், என்னுடைய இந்த நோய் குணமாகிவிட்டது அந்த தாயுடைய துவாவால், அந்த கண்ணீரால். அன்பானவர்களே, சொல்லார் தந்தை, நாங்கள் லண்டனுக்கு போக தேவைப்படாது, லண்டனுக்கு போக தேவையில்லை, எனக்கு சுகமாகிவிட்டது. பிள்ளைகள் சொன்னார்கள், என்றாலும் உறுதியில்லை தந்தை, நாங்கள் போகின்ற முறைப்படி போவோம். 3 மாதங்களுக்கு பின்னால் போனார்கள், டாக்குமெண்ட்டுகளை கொடுத்தார்கள், ஸ்கேன் பண்ணப்பட்டது, பரிசோதிக்கப்பட்டது. வைத்தியர் கேட்கிறார், நீங்கள் தானா 3 மாதங்களுக்கு முன்னால் வந்தவர்? சொல்கிறார், ஆம் நான் தானே, எல்லா தரவுகளும் இருக்கிறது. இல்லை, உங்களுக்கு கேன்சர், புற்றுநோயுடைய அடையாளமே இல்லை, புற்றுநோயுடைய அடையாளமே இல்லை. ஒரு ஏழை குடும்பத்துக்கு ஒரு இறைச்சுடைய ஏற்பாடு. இப்படி எத்தனை குடும்பங்கள் இருக்கும். எனவே குடும்பங்களை பொறுப்பெடுப்போம், செலவுகளை பொறுப்பெடுப்போம். Ramadan இல் மாத்திரமல்ல, பெருநாளை நோக்கி கொண்டிருக்கிறோம். பெருநாள் எந்த ஏழைகளும் சாப்பாடு இல்லாமல் தவிர்க்கக்கூடாது, உடுத்த ஒரு நல்ல ஒரு ஆடை இல்லாமல் தவிர்க்கக்கூடாது, பழைய ஆடைகளோடு பெருநாளை கொண்டாடக்கூடாது, அந்த அரைகுறை வயிற்றோடு பெருநாளை கொண்டாடக்கூடாது. எனவே முன்னேற்பாடு செய்வோம். தொடர்ந்து வாழ்க்கையிலே சதக்காவை ஒரு அத்தியாவசியமான ஒரு நம்முடைய தேவை போன்று, நம்முடைய அடிப்படை தேவை போன்று நம்முடைய சதக்காவுடைய வாசலை திறந்து நாளாந்தம் அந்த மலக்குடைய துவாவை செலவழிப்பவருக்கு பிரதிபலன் கொடுப்பாயாக என்ற துவாவை பெறுவோம். அந்த மற்ற மலக்கு செலவழிக்காமல் கஞ்சத்தனம் காட்டுகின்றவருக்கு அழிவை கொடுப்பாயாக, அவரை லொஸ்ஸாக்குவாயாக என்ற பத்வாவிலிருந்து தவிர்த்து கொள்வோம் என்ற சிந்தனையை முன்வைத்து முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா வழங்கும் பாபுர் ரய்யான் சுவனத்து வாசல் Ramadan சிறப்பு நிகழ்ச்சி.